அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. உலகெங்கும் உள்ள சன்மார்க்க சொந்தங்களுக்கும் உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது நமது சமத்தூர் ஐயா அவர்களுடைய ரத யாத்திரையில் கருங்குழி மருதூர் கல்பட்டு ஐயா கோவில் மற்றும் சத்திய தர்ம சாலை சென்றடைந்து அதன் பிறகு சத்திய ஞான சபையும் சென்று அவர்கள் வழிபாடு செய்த நிகழ்வுகளை தற்பொழுது உங்களுக்கு சிறிய தொகுப்பாக அளித்துள்ளேன். தயாசீலர் சன்மார்க்க ஆசான் சிவராஜ் ஐயா குழுவினர் இந்த இந்த ரத விழிப்புணர்வு யாத்திரையில் அன்பு, தயவு, கருணை, ஜீவகாருண்யம் முதலியவற்றை மக்களிடத்தில் மிக முக்கியமாக எடுத்து சொல்லி விழிப்புணர்வு ஏற்படுத்தியுள்ளார்கள். அன்பு, தயவு, கருணை, ஜீவகாருண்யம் மக்களோடு மட்டும் நின்று விடாது, அனைத்து ஜீவராசிகளிடமும் நாம் அன்போடும் கருணையோடும் இருக்க வேண்டும் என்பதை இந்த ஒரு பதிவில் அழகாக பெருமானார் நமக்கு அமைத்து கொடுத்திருக்கின்றார். இந்த பதிவில் நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது கல்பட்டு ஐயா கோவிலில் நடந்த ஒரு நிகழ்வு. கல்பட்டு ஐயா சந்நிதியில் இந்த நடந்த இந்த நிகழ்வு வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. எல்லாரும் வந்து கல்பட்டு ஐயாவை மனசார நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க. அவ்வளோ ஒரு தெளிவாக வீடியோ எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. ரொம்ப வீடியோ எடுத்து அனுப்பின அந்த நல்ல உள்ளங்களுக்கு மிகவும் நன்றி. உலக மக்கள் எல்லாருக்காகவும் இந்த ஒரு பதிவு. எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க, நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம்ம ஐயா வந்து சமத்தூரில் சத்திய ஞான சபையும் சத்திய தர்மசாலையும் நடத்திக்கிட்டு இருக்காரு. இங்கே வந்து தினமும் நூற்றுக்கணக்கான பேருக்கு அன்னதானம் வந்து அங்கேயே செய்தும் போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க பார்சல் பண்ணி எடுத்துகிட்டு போய் இல்லாத ஏழைங்களுக்கு அங்கங்கே ரோட்டோரத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து அவங்க பார்சல் போட்டு எடுத்துகிட்டு போயும் எல்லா பக்கமும் அவங்க கொடுக்குறாங்க. இந்த நிகழ்வு பார்த்திங்கன்னா ரொம்ப கருணையோடு ஐயா இருக்காங்க. அதாவது வள்ளல் பெருமானார் எந்த அளவுக்கு கருணையாக இருக்கார் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு சான்று தான் இந்த நிகழ்வு. இந்த ஒரு பைரவர் நாய் பார்த்திங்கன்னா எங்கேருந்து வந்ததுன்னு தெரியாது. ஆனால் எல்லார்கிட்டேயும் அவ்வளோ அன்பாக பழகுன மாதிரி அவ்வளோ பாசத்தோட அவர் வந்து நடந்துக்கிட்டு இருக்கிறாரு. இது வந்து பார்க்கும் பொழுது உண்மையாகவே வள்ளல் பெருமானார் தான் அந்த பைரவர் ரூபத்தில் வந்திருக்கிறார் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். உங்களுக்கு எப்படின்னு தெரியல, ஆனால் நான் உண்மையாக அப்படி தான் நினைக்கிறேன். ஏன்னா யாருமே தெரியாது, அறிமுகம் இல்லாத ஒரு நாய் வந்து இந்த அளவுக்கு பாசமாக பிரியமாக இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு விஷயந்தான். இப்போ ஐயா வந்து தர்மசாலை ஞான சபை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. ஒரு நல்ல அற்புதமான ஒரு காட்சி. எல்லாரும் வந்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்கிற ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா சமத்தூர் ஞான சபையினுடைய செயலாளர்களினுடைய நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் ஏதாவது அன்னதானம் பண்ணணும், இல்லை இந்த சபைக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசுனீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு எல்லாமே தெளிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
உங்களில் யாருக்காவது இந்த அன்னதானத்தில் பங்கேற்கணும், இல்லை நீங்களும் வந்து ஒரு நாள் முழுவதும் அன்னதானத்துக்கான செலவு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நம்பரில் வந்து நீங்கள் கூப்பிட்டு பேசுனீங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக உங்களுக்கான ஏற்பாடுகளை செய்து தருவாங்க. அன்னதானம் அப்படிங்கிறது நம்மளுடைய முற்பிறவியில் நம்ம முன்னோர்கள் செஞ்ச பாவங்கள் கூட இந்த அன்னதானம் செய்யும் பொழுது அது எல்லாமே கரைந்து, அந்த கெட்ட பாவங்கள் கர்மாக்கள் எல்லாம் கரைந்து புண்ணிய கர்மா புண்ணிய கர்மாக்களாக நம்மளுடைய கணக்கில் பதிவிடப்படும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால தான் வள்ளல் பெருமான் வந்து முதல்ல சத்திய தர்மசாலையை அமைத்து மக்களின் பசி பிணி போக்கி அதுக்கப்புறம் சத்திய ஞான சபைக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி அமைச்சிருக்காரு. வள்ளல் பெருமானார் பார்த்திங்கன்னா நமக்காக உருகி உருகி தன்னையே அர்ப்பணித்து இறைவனிடத்தில் வேண்டி எல்லாமே நம்ம எங்கேயும் தேட வேண்டிய அவசியமே இல்லை. திரு அருட்பா திரு அகவல்லையே எல்லா விஷயத்தையும் கொடுத்து நமக்காக ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு தந்தையாக ஒரு குரு இருந்து அவர் ஒரு நல்ல மார்க்கத்தை காமிச்சிருக்காரு. அதுதான் வந்து சன்மார்க்கம். இதில் வந்து நம்ம எல்லாரும் கலந்துக்கிட்டு பங்கெடுத்து நம்மளுடைய வாழ்க்கையை வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சுக்கணும். அதுக்காக தான் அவர் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு. வரும் தைப்பூசத்திலிருந்து நாம் அனைவரும் ஒரு நாளைக்கு ஒரு ஜீவனுக்காவது ஒரு அன்னதானம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும். இந்த வீடியோ பதிவை முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவுமே நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சின்னதாக ஒரு லைக் கொடுங்க. நன்றி, வணக்கம்.